செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த மாபெரும் பட்டா வழங்கும் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை நிறுவன அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், தாம்பரம் மாநகராட்சி மேயர், டெப்டி மேயர் அவர்களுக்கும் மற்றும் பிற பிற உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளுக்கும், அரசு உயர் அலுவலர்களுக்கும், அரசு பிரதி அரசு அலுவலர்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த மாபெரும் பட்டா வழங்கும் விழாவை அரேஞ்ச் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு எங்களுக்கு வந்து அதில் ஒரு நோக்கம் இருந்தது. அதாவது மக்கள் வெவ்வேறு இடத்துல வந்து அவங்க வந்து அனுபவத்தில் அந்த நிலத்தை வச்சுருந்தாலும், அல்லது அந்த நிலத்தில் பல ஆண்டுகள் வந்து அனுபவித்து வந்திருந்தாலும், அல்லது பட்டாவே வச்சுருந்தாலும் அடங்கல்ல வந்து ஏறல, அல்லது வந்து கம்ப்யூட்டரில் வந்து ஏறல, அதனால் வந்து அந்த நிலத்தை வந்து அவங்க அனுபவத்திலே இருந்தாலும் அதை வந்து கரெ கரெக்டான முறையில் பயன்படுத்த முடியல, அதனால் வந்து பயன் இல்லை. அதன் மூலமாக வந்து எதுவும் லோன் வாங்க முடியல, அதன் மூலமாக வந்து எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் வாங்க முடியல, அதன் மூலமாக வந்து எதுவும் வீடு வந்து ஒழுங்காக கட்டியிருந்தாலும் அதில் வந்து ஏதாவது சிக்கல்கள் வந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஸோ இந்த பிரச்சனைகளை வந்து தீர்வு காணும் வகையில் தான் வந்து இந்த மாபெரும் பட்டா வழங்கும் விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது இந்த பட்டா என்பது மிகவும் இன்றியமையாதது. அது எல்லாத்துக்குமே அதுதான் பேசிக். அந்த நில ஆவணம் என்பது எல்லாத்துக்குமே பேசிக். அதாவது அரசு திட்டங்களை பெறுவதற்காகவோ வேறு பல அரசு பயன்களை பெறுவதற்காகவோ எல்லாத்துக்குமே இதுதான் அடிப்படை. இதன் மூலமாக தான் வந்து நீங்கள் அடுத்து வந்து வேற ஏதாவது வந்து வேற துறை ப பலன்களை பெற வேண்டும் என்றால் முத முதல்ல வந்து கேட்குறது பட்டா இருக்கா, அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நீங்கள் இதை பட்டா இருக்கா, அதுக்கப்புறம் இந்த பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் பிற அலுவலர்களும் வந்து அப்போ தான் முடிவு பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம சென்னை பகுதியில் வந்து நடைமுறைப்படுத்தும் பொழுது பல சிக்கல்களை வந்து சந்திக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் அந்த சிக்கல்களெல்லாம் தாண்டி சிறந்த முறையில் இவ்வளவு பேருக்கு வந்து ஒரேடியாக பட்டா வழங்குவதை ஏற்பாடு செய்த அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் மற்றும் நல்ல ஒத்துழைப்பை வழங்கிய பொதுமக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இன்றைக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக பல்லாவரம், தாம்பரம், வண்டலூர் ஆகிய மூன்று ஏரியா, மூன்று தாலுகாவையும் வந்து சேர்த்து கிட்டத்தட்ட பல்லாவரத்தில் மட்டுமே ரெண்டாயிரத்தி எண்ணூறு, தாம்பரத்தில் நானூற்றி ஐம்பது கிட்ட, வண்டலூரில் இரநூத்தி ஐம்பது, ஆக மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறு கிட்ட நம்ம வந்து பட்டா வந்து இன்னைக்கு வழங்க போகிறோம். இதோட வேல்யூ வந்து பல ரொம்ப ஜாஸ்தியாக நல்ல பெரிய வேல்யூ. அப்படி இருந்தாலும் இதை வந்து இன்றோட இன்னைக்கு இன்னைக்கு மட்டும் இன்றோட மட்டும் நிற்க போகிறதில்ல. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி செய்யூர் பகுதியிலையும் வந்து ஒரு திருப்பி இதே மாதிரி ஒரு பட்டா வழங்கும் விழா. அதாவது எங்களோட நோக்கமே மக்களுக்கு வந்து பட்டா வந்து நேரடியாக போய் சேரட்டும், அதன் மூலமா வந்து மக்கள் வந்து பயன் வந்து பெறட்டும், அது மூலமா வந்து நல்லபடியாக வந்து இருக்கணும் இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால வந்து நாங்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதற்கு போக வேறு சில இடங்கள்ல வந்து இப்போ பட்டா இல்லாமல் இருந்தாலும் அதற்கும் வந்து சரியான உரிய முறையில் கணக்கீடு செய்யப்பட்டு என்ன என்ன செய்ய வேண்டுமோ அதற்கு உண்டான நடவடிக்கை வந்து கண்டினியூஸாக நாங்கள் எடுத்துட்டு வரோம். வேறு மக்கள் வந்து சிலர் விடுபட்டிருந்தாலும் அதற்குண்டான மனுக்களும் வந்து வந்திருக்கின்றன. அதற்குண்டான உரிய நடவடிக்கையும் வந்து வரக்கூடிய காலங்களில் நாங்கள் கண்டிப்பாக எடுப்போம். ஸோ இது.